Welcome to Swetha கிச்சனுங்க. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எறா தொக்கு செய்யலாம் வாங்க. இன்றைக்கி Sunday special பாருங்கள். நல்லா எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு, சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம் 2 பல்லாரி வெங்காயம் தான் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எறா வந்துட்டு இன்றைக்கி சண்டே வந்துட்டு மீன் வாங்கினேங்க. காணாங்கத்தை மீனும் எறாவும் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் ரசம் வச்சுட்டேன், சாதம் நல்லா சூப்பராக Sunday special செம சாப்பாடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிச்சிங்களா. தக்காளி வந்துட்டு ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன், சரிங்களா. நிறைய போடல, தொக்கு நிறைய வேணான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு தக்காளி மட்டும்தான் அரிஞ்சு போட்டிருக்கேன். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினோடனே நம்ம வந்துட்டு இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன், சரிங்களா. இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம். அப்புறம் எறா வந்துட்டு 1 கிலோ வாங்கினேன். வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிட்டேங்க. க்ளீன் பண்ணி அந்த இது மாதிரி இருக்கும் இல்லைங்களா, எறாவோட முதுகில் குடல் மாதிரி, அதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீனாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நாம் இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிட்டு நாம் வந்து எறா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கூட போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். அப்போ தான் இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர்லாம் எறாவுக்கு போகும், சரிங்களா. அதனால் நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறி விட்டுடலாங்களா. எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டு பிறகு நாம் பொடியெல்லாம் போட்டுக்கலாம். என்னென்ன பொடின்னா மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அதெல்லாம் தான் போட போகிறோம், சரிங்களா. இப்போ பாருங்கள், 2 ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, சரிங்களா. போட்டுட்டு நாம் இஞ்சி பூண்டு அரைச்சோம்ல, அந்த மிக்சி கடையிலே கொஞ்சம் லைட்டாக கழுவி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுட்டோம். உப்பு போட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா. சூப்பராக மிக்ஸ் ஆகிடுச்சு. மிக்ஸ் ஆன பிறகு நாம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவுக்கு இந்த எறா வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா எறா தொக்கு வந்து நல்லா கொதித்து எறாலாம் நல்லா வேகட்டும், வெயிட் பண்ணலாம், சரிங்களா. நீங்களும் இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எறா நல்லா வெந்துச்சு, நல்லா தொக்காயிடுச்சு. இப்போ பெப்பர் லாஸ்ட்டாக பெப்பர் போட்டு தான் நான் இறக்குவேன், சரிங்களா. நல்லா பெப்பர் போட்டுட்டேன். பெப்பர் போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி லாஸ்ட்டாக தூவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. எறா தொக்கு வந்துட்டு தோசைக்கு, இட்லிக்கு, சாப்பாட்டுக்கு தொட்டுக்கு, ரசம் சாதத்துக்கு எல்லாத்தையும் தொட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்வேதா கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். செமையாக இருக்குங்களா பார்க்கவே? சூப்பராக இருக்குது பாருங்கள் எறா தொக்கு. இதே.